அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வைகை ஆற்று வடகரைக்குள்ள தான் நிற்கிறோம். வடகரையை தாண்டி கரையிலையுமே தண்ணி ஓடுது, ரோட்லேயே தண்ணி ஓடுது, ரோட்லேயே வண்டிகள் மிதக்கிறது. நாங்கள்லாம் சுனாமிலேயே சும்மிங்க போடுறவங்க. அந்த டைலாக்கு சும்மா ஒன்றும் சொல்லலாம் நம்ம தனுஷ் அவர்கள். இப்போ மதுரைக்கு அது சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. புயல் காரணமாக மதுரையில் மழை பெஞ்சிச்சு. அது பார்த்திங்கன்னா வைகை வடகரையில் வந்து அவ்வளோ வெள்ளம் தண்ணி ஓடிட்டுருக்கு. வடகரையிலையும் சரி தென்கரையிலையும் சரி பயங்கரமாக வந்து தண்ணி போய்கிட்டு இருக்குது. அனைத்து வாகனங்களும் நீச்சல் அடித்து கொண்டே போய்கிட்டு தான் இருக்குன்னு கூட சொல்லலாம். அது போக பயங்கர ஒரு டிராஃபிக் ஜாமு. நம்ம வைகரை தென்கரை இரண்டு சைடுமே வந்து ஃபோர் வே மாதிரி வந்து ரோடு அமைச்சிருந்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அருமையாக ரொம்ப பயனாகவே இருந்தது அந்த ரோடு. ஆனாலும் அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஆக்குபேடில் தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த கரையை ஒட்டி வந்து செவர் கட்டியிருந்தாங்க. அதுவுமே வந்து இடிஞ்சிருந்துச்சு. அதன் காரணமாக தான் வந்து இவ்வளோ தண்ணி வந்து இந்த ரோட்டு மேலே வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த பாலத்துக்கு கீழே வர தண்ணியுமே வந்து இதில் தான் வந்து ஸ்டோர் ஆகிற காரணத்தினால தான் இந்த தண்ணி வந்து இவ்வளோ நிற்கிது. ஸோ இது வந்து ஆற்று பாலத்துக்கு ஆற்றில் போகிறதுக்கு வழிகள் இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆற்றே நிறந்து தான் வந்து நிறைந்து வந்து அந்த உபரி தண்ணீர் தான் வெளியே வந்து நிற்கிது. ஸோ இதற்கு மாற்று வழிகள் வந்து பண்ண முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பாலத்தில் கீழே, அதாவது நம்ம யானைக்கல் பாலத்துலேருந்து கீழே போகிறப்ப யானைக்கல்ல இருந்து வர்ற தண்ணிகள் எல்லாமே இதன் வழியாக தான் வந்து ஆற்றுக்கு வந்து போய் சேருது. அதனால் இதுக்கு வேறு வழிகள் கிடையாது. எவ்வளோ பெரிய தடுப்பு சுவர் வந்து கட்டினாலும் ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டால் அந்த தண்ணி வெளியேறத்த தான் செய்யும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நான்கு வழிச்சாலையில் வந்து ஃபுல்லாமே வந்து ஆக்குபேடில் இருக்குது. குப்பைகள் வந்து நிறையாவே வந்து இங்கே கொட்டுறாங்க. அதனாலவே நிறையா வந்து தண்ணிகள் நிற்கிது. குப்பைகள் கொட்டுறனால அங்கேயே தேங்கி தண்ணி நிற்கிது. என்னடா இவன் இப்படி சொல்கிறேன், ஃபுல்லாமே ஆக்குபேட்டில் இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன் டைம் நீங்களே போய் பாருங்கள். ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு சும்மா தென்கரை அந்த ரோட்லேயும் வடகரை அந்த ஒரு ரோட்லேயும் வந்து இப்போ அமைச்சிருக்கிற ரோட்டில் போய் பாருங்கள், எவ்வளோ வண்டிகள் ஒன் சைடு ரோடையே அடைச்சி வந்து நிற்கும்.